Easwari Vlog உள்ளே போய் என் சேனலுக்குள்ளே போய் இன்றைக்கி என்ன செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பராக ஒரு ஸ்வீட்டு சிம்பிளாக வீட்டில் இருக்கிறது வச்சு செய்யலாம். மாவாட்டினதுலேயே சும்மா ஒரு 3 கை உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுக்கிட்டேன். நல்லா ஆட்டி நீங்கள் செய்யலாம். பாகுக்கு வந்து இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் ஒரு டம்ளர் சர்க்கரை இதெல்லாம். ஏன்னா கொஞ்சம் தான் செய்ய போகிறேன். எல்லாம் அடுத்த வாரம் மண்டே இருந்து எக்ஸாமு, எல்லாம் சளியாக இருக்குது. அவங்களுக்கு தெரியாது செஞ்சு பெரியவங்க வரைக்கும் கொடுத்துடலான்னு. சரி, இப்போ செய்யலாம். அதனால் ஒரு ஸ்வீட் செய்யலாம். இந்த டம்ளர் ஏன் எப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க, வீடியோவுக்காக வச்சுருக்கேன். இந்த டம்ளரு, சொம்பு, கப்பு எல்லாம் இருக்குது, வெங்கல பாத்திரம். இது வீடியோவுக்காக விளக்காத வச்சுருக்கேன். அப்படியே விளக்குறோம். சும்மா அந்த வேலைக்காரமாக வந்தாங்கன்னா சும்மா அப்படி விளக்கி கொடுக்க சொல்கிறது. புளியெல்லாம் போடாத வீடியோ பண்ண போகிற பாருங்கள். ரொம்ப யூஸான வீடியோ. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், ஒரு 2 கை உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுக்கிட்டேன். நீங்கள் இந்த டம்ளரில் ஒரு அரை டம்ளர் போட்டிங்கன்னா இவ்வளோ மாவு வந்துடும். இதுக்கு நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்தாலும் சேர்த்திக்கோங்க. இல்லைன்னா நான் பச்சரிசி மாவு இருக்குது அரைச்சது, நான் அதை சேர்த்திக்கிறேன். இந்த டம்ளரில் ஒரு அரை டம்ளர் சேர்த்திக்கிறேன். இந்த கொஞ்சம் ஒரே ஒரு சிட்டிகை அந்த டேஸ்ட்டு இனிப்பு தூக்கி கொடுக்கும், நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் வந்து மாவு வலிச்சுட்டு அதிலே ஒரு 2 ஏலக்காய் போட்டு ஆட்டிக்கிட்டேன், அரைச்சிக்கிட்டேன் தனியாக. நீங்கள் வேணும்னா அந்த நல்லா இந்த டேஸ்ட்டு வாசனைக்கு அரைச்சிக்கோங்க. ஆட்டிக்கலாம். நான் டிஃபன் காட்டுறதுக்காக ஆட்டினேன். சரி இதை எடுத்து செய்யலாம். தேங்குழல் எனக்கும் சாப்பிடணும் போல் இருந்தது. எங்கள் பேத்தி மருமகளுக்கு ரொம்ப இஷ்டம், எங்கள் பாப்பாளுக்கு ரொம்ப இஷ்டம். சரி அதனால் கொஞ்சமாக செஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைகளுக்கு கொடுப்போம், ஒவ்வொன்றும் கொடுப்போம். ஏன்னா எக்ஸாம் வருது மண்டே இருந்து, அதனால் உஷாராக இருந்துக்கணும். நீங்கள் கெட்டி ஆட்டினீங்கன்னா இதில் அரை டம்ளர் மாவு இல்லைன்னா ஒரு 3-4 ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிங்கன்னாவே போதும். நான் ஏற்கனவே இந்த வீடியோ போட்டிருக்கேன். தனியாக ஆட்டி போட்டேன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு. இந்த நான் இதுக்கு இதில் ஆட்டுறதுனால இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் கரெக்டாக இருக்குது. நல்லா கலக்கலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் எண்ணெய் காயிட்டும், ஒரு பக்கம் பாவு வந்து பதம்லாம் கிடையாது, சும்மா நல்லா ஒரே ஒரு பாகு வந்தால் போதும். அது நல்லா கொதிச்சு அப்படியே நுர வெள்ளை கலரில் நுர வரும். அந்த டைமில் நம்ம அப்படியே ஸ்லோ பண்ணி வச்சுட்டு இதில் செஞ்சு செஞ்சு அப்படியே அப்படியே போட்டு போட்டு எடுக்கலாம். ஸ்லோவில் இருக்கணும். இது வந்து நமக்கு வந்து இந்த பாகு வந்து சூடாக இருக்கணும். அப்போ தான் இந்த சூடுக்கும் அந்த சூடுக்கும் நல்லா டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். ரொம்ப ஈஸியானது. இந்த மாதிரி மாவாட்டக்குள்ளெல்லாம் எடுத்து செஞ்சு சாப்பிடுங்க. இது வந்து நல்லா சத்து, உடம்பு உளுத்தம் பருப்புலாம் நிறைய சத்து, அதனால ஒன்றும் பயம் கிடையாது. சரிதான்.
இதில் நீங்கள் தண்ணியில் கழுவியோ, நான் தண்ணியில் கழுவிக்கிறேன். எண்ணெய் தொடர்னாலும் நல்லா தான் இருக்கும். நான் தண்ணியிலே கழுவிக்கிறேன். நல்லா எண்ணெய் வந்து ரொம்ப காயக்கூடாது, ரொம்ப காஞ்சா செவந்துரும். அதனால் நல்லா அடித்து மாவு அடித்து எப்பயும் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி மாவு இப்படி கலக்கி நல்லா கை போட்டு கலக்கி செஞ்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும், நல்லாயிருக்கும். பாகு நல்லா காஞ்சிடுச்சு. பாகு பதம் தேவையில்லை, ஓரளவுக்கு அந்த ஒயிட் கலரில் எல்லாம் பபுள்ஸ் வரும். அந்த டைமில் நம்ம எடுத்தால் போதும். சும்மா இந்த ஒரு பிசு பிசு இருந்தால் போதும். பாவு இதுக்கு பதமே தேவையில்லை, என்ன கெடாத இருக்கும். அதனால் பாருங்க, இந்த அளவுக்கு மாவு பிணைஞ்சிக்கணும். ரொம்ப ஈஸியான பலகாரம், ரொம்ப சத்தானது. இது வெறும் உளுத்தம்பருப்புலையும் செய்யலாம். நீங்கள் எதுவுமே அது கூட சேர்த்தாத வெறும் உளுத்தம்பருப்பில் செய்யலாம். அப்படி உங்களுக்கு கெட்டியாக ஆட்டை வரலைன்னா நீங்கள் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம், பச்சரிசி மாவும் போட்டுக்கலாம். எண்ணெய் நிறையா காயக்கூடாது. ஓரளவுக்கு காஞ்சிருச்சு. இப்போ வந்து நான் அப்படியே புழிஞ்சு விட்டுக்கிறேன். நம்ம முறுக்கு புளிகிற மாதிரி தான், குட்டி குட்டியாக புளியுங்க. பாவில் போட்டால் நமக்கு பெருசாக வரும். அவ்வளோதான், இதில் வச்சுருவோம். சூப்பர் மெத்தடில் ரொம்ப ஈஸியானது, ரொம்ப டேஸ்ட்டு. இது யாருமே பிடிக்கலன்னே சொல்ல மாட்டாங்க. பாவு காய்ச்சியாச்சு பாருங்க. அப்படியே ஸ்லோவில் வச்சுக்கலாம். ஏன்னா நான் கொஞ்சம் போடுறதுனால ஒரே டம்ளர் சர்க்கரை போட்டுக்கிட்டேன். வெந்துருச்சு. இப்போ திருப்பி விடலாம். ரொம்ப வேகாத முன்னே திருப்பாதீங்க, ஏன்னா உளுத்தம்பருப்பு நிறையா இருக்குது. வேகட்டும். சரிங்களா? இப்போ இது நம்ம இந்த பாகில் போட்டு அப்படியே ஒவ்வொரு ஒவ்வொரு திருப்பு திருப்பி எடுத்துட வேண்டியது தான். நம்ம கலர் மாறக்கூடாது, முறுக்கு மாதிரி. இந்த மாதிரி வெள்ளையாக இருக்குள்ளேயே எடுத்துக்கணும் பாருங்க. இந்த மாதிரி இருக்குள்ளேயே இதில் போட்டுட்டு நம்ம அடுத்த இது போடுற வரைக்கும் அது ஊறும். அடுத்தது புழிஞ்சு விட்டுட்டு நம்ம அதை எடுத்துடலாம்.
போட்டாச்சு. இப்போது இந்த பாகில் நல்லா ஊறிடும். உடனே எடுத்துடணும். அது கொஞ்சம் ஊறின உடனே பாருங்க, இந்த மாதிரி ஊறிடும். தேங்குழல் சூப்பராக இருக்குது. எல்லாம் செஞ்சுட்டு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்க. இந்த மாதிரி நம்ம ரொம்ப வேக விடாது எடுத்து இப்படி பண்ணால் இது சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா முறுக்கு மாதிரி ஆகிடும். பாருங்க, இந்த பாகில் நல்லா ஊறிடுச்சு. ஒருத்தர் கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பாகெல்லாம் எடுத்து அது மேலே ஊற்றி அது செய்வாங்க. அது நல்லா இருக்காது. நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். ஓரளவுக்கு நல்லா வெந்த உடனே அந்த கலர் மாறாதுன்னு எடுத்து பாகில் போட்டு ஒரு திருப்பி திருப்பி எடுத்து வச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். வாங்க எல்லாம் செஞ்சுட்டு பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தேங்குழலை சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானதாக. இதனால் எந்த ஒரு இதில் ரொம்ப சிம்பிள். யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா கூட என்ன எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறோம். ஒரு காரம் வீட்டில் இருந்தா இல்லைன்னா கூட ஒரு கடல மாவு இருக்குது, உடனே ஒரு 2 போண்டா இது மாதிரி 2 கொஞ்சோண்டு உளுத்தம் பருப்பு அரை டம்ளர் போட்டு அந்த போண்டா போடுறதுக்குள்ளே உளுத்தம் பருப்பு ஊறிடும். ஒரே மிக்சியில் போட்டு ஆளுக்கு 2 செஞ்சு இது மாதிரி வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி வித்தியாசமாகவும் இருக்கும். வாங்க எல்லாம் செஞ்சுட்டு பார்க்கலாம். வாங்க தேங்குழல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். 10 நிமிஷம் கூட இல்லை, ஒரே செகண்டில் அப்படியே ரொம்ப டேஸ்டான சுவையான தேங்குழல் ரெடி. ஐயோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. உங்களெல்லாம் பார்த்துட்டு நான் சாப்பிட்றது கஷ்டம். வாங்க பார்க்கக்குள்ளே இந்த தேங்குழல் சாப்பிட்டவங்களுக்கெல்லாம் பார்க்கக்குள்ளே நாவில் எச்ச ஊறும். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். இந்தாங்க தேங்குழல் வாயில் வைக்கக்குள்ளே அப்படியே கரையுதுங்க. மீதி பாகு இருந்தால் நம்ம நல்லா அகல பாத்திரத்தில் ஒரு வச்சு இந்த பாகை பாருங்கள். இந்த பாகு கொஞ்சம் மீதி ஆயிடுச்சு. இந்த பாகை வந்து நம்ம பாருங்க இந்த ஹாட் பாக்ஸில் அப்படியே கொட்டிட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுதான் தேங்குழல், தேன் மாதிரி. இந்த இந்த கரெக்டாக போயிடுச்சு பாருங்க. பாருங்க கொஞ்சம் தான் மீதி, அது மீதி ஆகணும். அதை வந்து இப்படி நம்ம இந்த எசன்ஸை இந்த தேங்குழல் மேலே ஊற்றி மூடி வச்சிடணும். ரொம்ப அகலம் இல்லாத பாத்திரமாக குழி பாத்திரத்தில் போட்டு நல்லா மூடி வச்சுட்டா அந்த எசன்ஸ் அப்படியே ஊறிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம். செம்ம சூப்பராக தேங்குழல்.